இன்னைக்கு நாம் தமிழர் கட்சியோட ஒரே நோக்கம் விஜய் எதிர்ப்பு என்று உருமாறிவிட்டது. ஏன்னா அதற்குத்தான் அவருக்கு கூலி கொடுக்கப்பட்டிருக்கிறது. அதனால் அந்த வேலையை நான் தெளிவாக செய்கிறேன் என்று மீண்டும் மீண்டும் விஜயை தாக்குவது, விஜயை விமர்சனம் செய்வது, விஜய் மீது மலிவான தாக்குதல்களை கட்டவிழ்த்து விடுவது என்ற வேலையில் தான் திரு சீமான் அவர்கள் இறங்கியிருக்கிறார்.
இல்ல, இப்போ அவர் விஜயை டச் பண்றதுனால ஒரு விஷயத்த பின்னாடி நரேட்டிவா சொல்றாங்க.
வரேன்.
அதாவது அவர் சிஎம் போய் பார்த்துட்டு வந்தார் இல்லையா, அதுக்கப்புறம் அவர் வந்து விஜய் அடிக்கிறது தான் அவர் கொடுத்துருக்கிற அசைன்மெண்ட், அதை தான் இனிமே அவர் பண்ணுவாரு.
சரி, நான் இப்படி வர்றேன். துப்புரவு தொழிலாளர்கள் போராட்டம் நடந்தது. அதில் அதிகமாக ஆளுங்கட்சியை அடித்ததும், அதிகமாக அந்த மக்களை சென்று பார்த்ததும், அப்புறம் நான் அசைன்மெண்ட்டுக்கு காசு வாங்கிட்டு பண்ணுறவங்க இந்த வேலையெல்லாம் பண்ண முடியாது.
நாம் தமிழர் கட்சி தான்.
இன்னொன்று, நீங்கள் அந்த கூட்டத்திலேயே ஒரு கூட்டத்தில் விஜய் பேசுவார். திமுக பார்த்துட்டு வந்தோன்னே பேசும்பொழுது எல்லாம் அதை எடுத்து போட்டு தான் முதல்ல ஆரம்பித்தாங்க.
எல்லா கட்சியும் அதில் பேசியிருந்தார்.
அதுக்கு முன்னாடியே பார்த்தீங்கன்னா அவர் கலைஞரை வச்சு செஞ்சிருப்பார். சீமான் ஏன் திமுகவை எதிர்க்கலை அதிமுகவை எதிர்க்கலைன்னா எதிர் எதிர்க்கிறார். திமுகவை எதிர்த்து அடிக்கிறதுல முன்னணியில் இருக்கார்.
சேட்டை அதை வச்சுக்கிட்டு சீமா ஒன்றரை மணி நேரம் பேசுவேன், விட்டுட்டு லட்சிய கூட்டமா ரசிகர் கூட்டமான்ட்டாரா. ஏய், இந்த கேவலப்பட்டு ஒன்றரை மணி நேரம் பேசியிருக்கேன். என் இனத்தை எப்படி கொன்னா, இது பண்ணா, பிஜே இப்படி இப்படி பண்ணா, காங்கிரஸ் இப்படி பண்ணா, திமுக அப்படி கொன்னுச்சுன்னு பேசின விட்டான். இந்த தேர்தலில் சித்தாந்தமா சினிமாவாடா, லட்சிய கூட்டமா ரசிகர் கூட்டமாடா, பாத்ரூம்டான்னு பேசினதை பிடிச்சிக்கிட்டான். அது மாதிரி தான் இது.
அடுத்த கேள்வி வருமா?
அண்ணா வணக்கண்ணா. நான் ஜெயங்கொண்டம் சட்டமன்ற
உட்கார்ந்து
அண்ணா வணக்கண்ணா. நான் ஜெயங்கொண்டம் சட்டமன்ற தொகுதியிலேருந்து வரேன். என்னோட பேர் கார்த்திக்ண்ணா. இப்போ நான் நீங்கள் ஜனவரி மாதம் ஒன்று சொல்லியிருந்தீங்க, விஜய் அரசியலுக்கு வந்திருக்காரு, இப்போ தான் ஒன்று ஒன்றா போயிட்டுருக்கு, நான் டிசம்பர் மாதம் அறிவிக்கிறேன் அப்படின்னு சொல்லியிருந்தீங்கண்ணா. உங்களுக்கு விஜய் அண்ணனுக்கும் உங்களுக்கு ஏதாச்சும் கூட்டணி தொடர்பு இருக்கா? அப்படி கூட்டணி இல்லை அப்படின்னா அவரை நீங்கள் எதிர்க்கிறதுக்கு என்ன மா என்ன மாதிரியான ஆயுதம் வச்சு எதிர்த்து நீங்கள் ஆட்சிக்கு வருவீங்கன்னா? நான் தாம் நாம் தமிழர் கட்சி ஆட்சிக்கு வரணும்னு விரும்புகிறேண்ணா. அதனால இந்த கேள்வி உங்கள்கிட்ட கேட்குறேண்ணா.
இல்லை, எப்படி வந்து ஒரு எதிரி பலகீனமாவான்னு அதை வச்சு நம்ம ஜெயிக்கணும்ட்டு ஒரு வீரன் களத்தில் நிற்க முடியாது. நான் என்னுடைய வலிமை என்னுடைய வீரத்தை வச்சு தான் நான் போருக்கு போய் களத்தில் வெல்ல முடியும். இப்போ எங்களுடைய கோட்பாடு, எங்களுடைய கொள்கை முடிவு, எங்களுடைய நிலைப்பாடை வச்சு தான் நம்ம களத்தில் நிற்க முடியும். அவர் பலகீனப்படுவார், அவர் தோற்பார். அதனால எங்களுடைய கோட்பாடு எதிரி தோற்க வேண்டும் என்பது அல்ல, நாங்கள் ஜெயிக்க வேண்டும் என்பதுதான் எங்களுடைய கோட்பாடு. இப்போ அந்த அடிப்படையில் இப்போ யார் வந்தாலும் அவங்க என்ன தத்துவத்தை வைக்கிறாங்கன்னு பார்க்கணும், என்ன தத்துவத்தை வைக்கிறாங்கன்னு பார்க்கணும். இப்போ நீங்கள் வரும்போது ஒரு புதிய ஒரு கொடியை மாற்றிக்கொள்ளலை, கொடியை நீங்கள் அப்படியே அண்ணன் வச்சிருக்க கொடியை அப்படியே எடுத்துக்கிட்டீங்க. கோட்பாட்டை முதல்ல பிறப்பு ஒக்கும், அதை நான் வச்சிருக்கிறத நீங்கள் அப்படியே வச்சுக்கிட்டீங்க. சரி, அதில் நான் அதிலலாம் ஒரு இதுவும் இல்லை, நீங்கள் வச்சுக்கிறீங்க. திருப்பி பெரியார் என் வழிகாட்டின்ட்டீங்க.
அந்த இடத்துல ரெண்டு பேருக்கும் முரண் வந்துருது. இந்த தத்துவத்துல நீங்க பார்த்தீங்கன்னா பெரியார்கிட்ட இருந்து நம்ம எங்க அடிப்படையில முரண்படுறோம்னா, எடுத்த உடனேயே உலகம் போற்றி கொண்டாடுகிற ஒரு தாய்மொழியை, ஒரு தேசியனத்தின் மொழியை, ஆகச் சிறந்த இலக்கிய செழுமை கொண்ட ஒரு தாய் ஒரு மொழியை, முதன் முதலாக தோன்றிய முத மொழி தமிழ், முதல் மாந்தன் தமிழன்று ஆய்வறிஞர்களாம் நிறுவிய ஒரு இனத்தின் மொழியை அவர் சனியன்னு சொல்லிடுறார். இப்ப நீங்கள் எல்லாரும் தெளிவாக்கணும்ல இந்த கேள்வி மூலம். எடுத்த உடனே நீங்க என்ன பாருங்க, தமிழ் சனியன் அப்படின்னு எடுத்தோடனே சொல்லிடுறாங்க. மதம் பரப்ப வந்த ஜோசப் பிஸ்கி தன் பெயரை வீரமா முனிவன்னு மாற்றிக்கிட்டு தமிழை ஆழ்ந்து கற்று தேம்பாவணின்னு ஒரு நூல் எழுதி கொடுத்துட்டு போறான். புரியுதா? அப்படிப்பட்ட ஒரு மொழியை இவர் வந்து எழுதுங்கள் என் கல்லறையில் நான் தமிழ் மாணவன் இங்கு உறங்குகிறேன் என்று ஜி போப்பு சொல்றான். அப்படிப்பட்ட ஒரு மொழியை வந்து சனியன்னு சொல்லிடுறோம்ல. காட்டு மிராண்டிகளின் பாசை, முட்டாள்களின் பாசை அப்படின்னு சொல்லிடுறாரு. அப்படின்னா என்ன என்ன சொல்றாரு? இந்த மொழியை பேசுகிறவன் இவன் காட்டு மிராண்டின்னு சொல்லிடுறாரு, இவன் முட்டாள்னு சொல்லிடுறாப்ல. அடுத்து கேட்கிறாரு, உன் தமிழ்ல என்ன இருக்குன்னு கேட்கிறாப்ல. இந்த கேள்வியில என்ன வருதுன்னா, என் தமிழ்ல என்ன இருக்குன்னு கேட்டா, பல தேசிய மக்கள் கூடி வாழுகிற இந்த நிலத்தில் கன்னடர் வாழ்கிறார், தெலுங்கர் வாழ்கிறார், குஜராத்தி வாழ்கிறார், பீகாரியர் வாழ்கிறார், மராட்டியர் வாழ்கிறார், மலையாளி வாழ்கிறார். எல்லாரும் வாழும்போது உன் தமிழில் என்ன இருக்குன்னா, அப்ப கன்னடத்துல எல்லாம் இருக்கா அப்படிங்கிற கேள்வி வருதா இல்லையா? வருது. அப்ப தெலுங்குல எல்லாம் இருக்கா, இந்தியில எல்லாம் இருக்கா அப்படின்னு வருது. இப்ப இத்தனை மொழிவழி மக்கள் வாழ்கிற போது அந்த மக்களுக்கு முன்னாடி என் மொழியை தாழ்த்தி பேசினா எனக்கு எப்படி வலிக்கும்னு பார்க்கணும். இந்த தமிழ் சனின்னு சொன்னதோடு இல்லாம அதை விட்டு ஒழியுங்கள்னு சொல்லிடுறோம்ல. அடுத்தவர் என்ன சொல்றாரு? தமிழோட ஆங்கிலம் கலந்து பேசு, தமிழையே ஆங்கிலத்தில் எழுது, வேலைக்காரி கூட இங்கிலீஷ்ல பேசு, இங்கிலீஷ படி அப்படிங்கிறப்பல. ஒரு இடத்துல அவர் சொல்றாரு, எனக்கு சமூக தொண்டு செய்ய வருகிற ஒருவனுக்கு மொழி அபிமானம் கூடாது, தேசாபிமானம் கூடாது, இனாபிமானம் கூடாதுன்றப்ப. மொழி இல்லை, தேசம் இல்லை, இனம் இல்லை என்றால் சமூகம் எங்கிருந்து வரும்? அதுக்கு எதுக்கு தொண்டு செய்ய, எப்படி தொண்டு செய்வீங்க கேள்வி நமக்கு எழுது. மொழி அபிமானமே இல்லாத அவர் இங்கிலீஷை படிச்சுக்கங்கிறார். அப்ப இங்கிலீஷ் அபிமானம் ஏன் வந்தது? தேசாபிமானமே இல்லைன்னு சொல்ற அவர் திராவிட நாடு கேட்கிறேங்கிறப்பல. அப்ப தேசாபிமானம் இல்லாத நீங்க திராவிட நாடு ஏன் கேட்டீங்க? இனாபிமானமே இல்லாத நீங்க எதுக்கு இவ்வளவு பண அபிமானம் வச்சு சேர்த்தீங்க? எவ்வளவு கேள்வி இருக்குது பாருங்க. இப்ப ஒவ்வொன்னா கேட்டுக்கொண்டே போகும்போது தமிழை என் தாய்மொழியை ஒழிக்கணுங்கும் போத நமக்கு ஒரு எதிரி ஆயிடுறாங்க. அதுக்கப்புறம் நீ நீ எனக்கு என்ன சேவை செஞ்சு எனக்கு ஒன்றும் அது தேவையும் கிடையாது. என் தாய்மொழிங்கிறது என் முகம், என் முகவரி, என் உயிர். அது தமிழ் எங்கள் தமிழ் எங்கள் உயிருக்கு நேர்னு பாடுறான். அது உங்களுக்கு புரியுதுன்னு நினைக்கிறேன். அந்த கோட்பாட்டில் நீங்க எதை ஏற்றீர்கள்?
பெரியாருடைய மது ஒழிப்பா? மது ஒழிப்பா? ஒரு இடத்துல கல்லுக்கு எதிராக தென்னை மரத்தை வெட்டினார்னு வருது. தென்னை மரத்தை யாராவது வெட்டுவானா? அறிவு இருக்கிற யாராவது வெட்டுவானா? ஏன் தோப்பில் கல் இறக்காத, அவ்வளவுதானே. ஐம்பது எண்பது ஆண்டுகள் தென்னை மரத்தை வேணா வெட்டி சாய்ப்பானா? அங்கேயே பகுத்தறிவுங்கிறது அடிபட்டு போகுது. அடுத்த ஆண்டே கல்லுக்கடையை திறந்து பெரியார் வைத்தார் என்று கல்வெட்டு இருக்குது. அடுத்த ஆண்டே எது தென்னை மரத்தை வெட்டினாருன்னு சொன்ன ஆண்டே. அடுத்து கொஞ்ச நாள் கழிச்சு மது வேணாம்னு ஏன் சொல்ற? எதுக்கு மது விலக்கு கேட்கிற? உலக நாடுகள்ல எந்த நாட்டுல மது இல்லாம இருக்கு? மது வேணாம்னு சொல்றது, மது குடிக்க வேணாம்ங்கிறது, கட்டிய மனைவியோடு படுக்க வேணாம்னு சொல்றதுக்கு ஒப்பா இருக்கே அப்படின்னு பேசியிருக்காரு. இப்ப இதுல எந்த பெரியார் தந்தை பெரியாரா இருக்கிறது? ஆர்எஸ்எஸ் பிஜேபி எங்களை பாகிஸ்தானுக்கு போ, உனக்கு ஓ நாடு அதுன்னு தான் சொல்லுது. இவரு ஆப்கானிஸ்தானுக்கு போங்கிறாரு. அண்ணே சொல்லுங்கண்ணே, நான் பொய் சொல்றேன்னு சொல்லு நினைப்பாங்கண்ணே. ஏ அவன் பரவாயில்ல ஒருக்கடா, ஆப்கானிஸ்தானுக்கு போ, துலுக்கப்பனுக்கு இங்க என்ன வேலை, நீ எந்த நாட்டுக்காரன் அப்படின்னா எனக்கு முதல்ல நீ எந்த நாட்டுக்காரன், நீ யாரு முதல்ல? அது கேள்வி வருமா இல்லையா? நீ இப்படியே கேட்டு வச்சிருக்காப்ல, கேட்டு வச்சிருக்காப்ல. இப்போ ஒரு கேள்வி பாருங்க, பிறந்த நாள் செய்தி பாருங்க, அண்ணஞ்சரம் பிறந்த நாள் செய்தி. பார்ப்பனர்கள் பார்ப்பனர்கள் கிறிஸ்தவர், பார்ப்பனர்கள் ஒரு எதிரி, பார்ப்பனர்கள் நம்மில் கீழான மக்கள், நம்மில் கீழான மக்கள், கீழ் சாதி மக்கள், கிறிஸ்தவர்கள் முகமதியர்கள் இஸ்லாமியர்கள் நமக்கு எதிரிகள். இப்ப இதுல எல்லாரும் நீங்க ஆழ்ந்து கவனிக்கணும். பார்ப்பனர்கள் நம்மில் கீழான மக்கள், கிறிஸ்தவர்கள் இஸ்லாமியர்கள் நமக்கு எதிரி. இந்த நமக்கு இருக்குல்ல, இவனெல்லாம் எதிரி உனக்கு. இந்த நமக்கு எதிரி இருக்குல்ல, அந்த நமக்கு யாருக்கு, நமக்கு யார்? இந்த நமக்குள்ள யார் இருக்கான்னு தம்பி புரியுதா? நமக்குள்ள யார் இருக்காப்ப? நம்மில் கீழான சாதி. நம்மில் கீழானதுன்னா நீ யார்? அப்போ ஒன்னில் கீழான சாதி எது? நீ எப்படி சாதியை விடுதலை பெற்று வந்தா, சமூக நீதியை காக்க வந்தா, எங்களுக்கு வந்து இது பேசணும். நம்மில் கீழான, ஒன்னில் கீழான சாதி இது எப்படி இருக்கு? அண்ணல் அம்பேத்கர் சொல்றாரு, நான் யாருக்கு அடிமை இல்லை, எனக்கு யாரும் அடிமை இல்லை. இது கோட்பாடா? நம்மில் கீழான மக்கள்னா இது கோட்பாடா? சரி, பார்ப்பனன் எதிரி, நம்மில் கீழான மக்கள் யார் யாரு? அது கேள்வி. கிறிஸ்தவன் இஸ்லாமியன் எதிரி, யாருக்கு எதிரி? அந்த நமக்குள்ள யார் இருக்கா? அப்ப இந்த கேள்விக்கு பதில் இருக்கா அவனுக்கு? இப்ப இதுக்கு பதில் யார் சொல்லணும்? வழிகாட்டி, கொள்கை வழிகாட்டின்னு வந்தாருன்னு அவர் சொல்லணும். சொல்லணுமா இல்லையா அண்ணா? என்னன்னா சொல்லணும். இப்ப அதானே முக்கியம்.